ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ வந்து நான் தைக்கிற துணிங்களுக்கு நான் எவ்வளோ வாங்குறேன்றதை ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் விட்டு போனது வந்து நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க. அதனால் சரி நம்ம மறுபடியும் விட்டு போனதை நான் இன்னைக்கு எவ்வளோ வாங்குறேன் என்னன்றதை இந்த வீடியோவில் செகண்ட் பார்ட் நான் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலனா அந்த லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். செகண்ட் பார்ட்டில் என்னென்ன விட்டு போச்சோ அதெல்லாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நாம் இப்போ பார்க்க போகிறது வந்து புடவை புடவைக்கு வந்து பால்ஸு. பொதுவாக முன்னால் பார்டர் சாரிக்கு மட்டும்தான் புடவைக்கு வந்து பால்ஸ் வைப்பாங்க. இப்போ நார்மல் சாரிக்கு கூட நிறைய பேர் வந்து பால்ஸ் வைக்கிறாங்க. பால்ஸ் வந்து நாமளே வாங்கி தைச்சி கொடுக்குறதா இருந்தால் அறுபது ரூபாங்க. ஏன்னா நம்ம வாங்கி அந்த பால்ஸை அலசி காய வச்சு அயன் பண்ணி தான் நம்ம வந்து தைக்கணும். பால்ஸை வாங்கி நம்ம அப்படியே வந்து தைக்கக்கூடாது, ஏன்னா சுருக்கம் வந்துடும். சில பேர் கேட்பாங்க பால்ஸ் தைக்க அறுபது ரூபாவான்ட்டு. இல்லைங்க, பால்ஸுக்கு வந்து முப்பது ரூபா, நான் ரெண்டு தையல் அடிக்கிறேன் இல்லைங்களா, அதுக்கு முப்பது ரூபா அப்படின்னு அவங்க கிட்ட வந்து நம்ம தெளிவாக வந்து சொல்லிட்டு நம்ம அறுபது ரூபாய் சார்ஜ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆரியோ ஒர்க் போட்ட பிளவுஸு தையக்கூலி எவ்வளோ வாங்குறதுன்னு பார்ப்போம். ஆல்ரெடி வந்து ஆரியோ ஒர்க் போட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ ரெடிமேட்ல நிறைய வந்திருக்கு. அதுக்கு வந்து நம்ம தையக்கூலி வந்து வாங்குறது வந்து நான் முந்நூறுலேருந்து நானூறுரூபா வாங்குவேன். இல்லை நீங்கள் வந்து ஆரியோ ஒர்க் போட்டு தரீங்களான்னு வந்து கேட்பாங்க. நான் ஆரியோ ஒர்க் போட்டேன்னா வந்து எப்போவுமே ஒரு லேயருக்கு வந்து நான் ஆயிரம் ரூபாய் வாங்குவேன். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஒர்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நான் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குவேன். நான் அதுக்கு மேலே வந்து போடுறதில்ல, எனக்கு பேக் பெயின் இருக்குது. அதனால் நான் ஆரியோ ஒர்க் நான் போடுறது ரொம்ப கம்மி தான். சஜஷன் வேணால் கொடுப்பேன், இந்த இடத்துக்கு போங்க, இங்கே இவ்வளோ ரேட்டுன்ட்டு. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் மென்ஷன் பண்ணி வாங்குறாங்க. நான் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் அவ்வளோதான். அதுக்கு என்ன ஒர்க்கோ நான் அதை மட்டும்தான் போட்டு கொடுப்பேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது போட் நெக். நான் ஃபஸ்ட்டு வீடியோவிலையும் போட் நெக் பற்றி சொல்லியிருக்கேன். ஆனால் நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருக்கீங்க, போட் நெக்குக்கு எவ்வளோ, எந்த மாதிரி போட் நெக் வச்சா எவ்வளோ வாங்குவீங்கன்ட்டு. நீங்கள் முழுசாக வீடியோ பாருங்கள், அதில் நான் போட்டிருக்கேன். இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்கன்னு நான் மறுபடியும் சொல்கிறேன். இப்போ வந்து சாதாரணமாக போட் நெக் வைக்கிறாங்கன்னா அதுக்கு நான் ஐம்பது ரூபா சேர்த்து வாங்குவேன். என்னோட தையக்கூலி வந்து தொண்ணூறு ரூபாய் நான் வாங்குறேன். அதோட ஐம்பது ரூபா சேர்த்து போட்டிங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா. இதுவே நீங்கள் வந்து லைனிங் ப்ளவுஸ்க்கு போட் நெக் வைக்கிறீங்கன்னா ஐம்பது ரூபா தான் சேர்த்து வாங்குறது. ஆனால் நூற்றி எண்பது ரூபா லைனிங் ப்ளவுஸோட ரேட். போட் நெக்குக்கான ரேட் ஐம்பது ரூபா. ரெண்டுத்தையும் கூட்டும் போது இரநூத்தி முப்பது ரூபா வருது. போட் நெக்லேயே வந்து பின்னாடி வந்து கொக்கி வச்சா முந்நூறு ரூபாய். அதுவே பின்னாடி வந்து நீங்க பட்டன் வச்சிங்கன்னா நான் நானூறு ரூபாய் வாங்குவேன். ஒரு பட்டனுக்கு நூறு ரூபாய் வித்தியாசமானு இல்லை. பேக் சைடு வந்து போட் நெக்குக்கு பட்டன் வச்சா வேலை அதிகம். அதனால வந்து நான் வந்து நூறு ரூபாய் அதிகமாக வாங்குவேங்க.
ஏன்னா பட்டன் வைக்கணும், காஜா அடிக்கணும், இந்த ரெண்டு வேலையும் இருக்குது போட் நெக்குக்கு. அதனால் முந்நூறு டு நானூறு அந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணி வாங்கிப்பேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து தலையணை உறை. தலகாணி உறை வந்து தையல் அடித்து கொடுத்தா பத்து ரூபா தான். ஏன்னா நம்ம வந்து மூணு பக்கம் தான் தையல் அடிக்க போகிறோம், அதனால் பத்து ரூபா வந்து வாங்கிக்கலாம். இதுவே வந்து அவங்க வந்து துணி கொடுப்பாங்க, இந்த துணியில் தலகாணி உறை தைச்சு கொடுங்க அப்படின்வாங்க. நம்ம இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபா ஆளை பார்த்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாதா ப்ளவுஸில் வந்து காலர் வைக்கிறது. சாதா ப்ளவுஸில் வந்து காலர் வச்சு நம்ம வந்து தைச்சு கொடுக்குறோம் அப்படின்னா நான் வந்து சாதா ப்ளவுஸு தொண்ணூறுரூபா, காலருக்கு வந்து ஐம்பது ரூபா சேர்த்து வாங்கிப்பேன். நீங்கள் வந்து காலர் வச்ச ப்ளவுஸு தைச்சிட்டு முன்னாடி வந்து we neck வரணும், காலர் நெக்கே இருந்தால் மட்டும் நமக்கு ஓகே. ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் we neck கொடுத்துட்டு கொக்கி வைங்கன்னு வாங்க. அப்போ வந்து நம்ம நூற்றி எண்பது தொண்ணூறுரூபா சாதா ப்ளவுஸு, அப்படியே இன்னொரு மடங்கு போட்டு நூற்றி எண்பது ரூபா நம்ம வாங்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது லைனிங் ப்ளவுஸில் வந்து காலர் வச்சது. சாதா ப்ளவுஸில் சொன்னதே தான். லைனிங் ப்ளவுஸில்னும் போது நூற்றி எண்பது ரூபா லைனிங் ப்ளவுஸு, தொண்ணூறுரூபா வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். ஒரு சாதா ப்ளவுஸோட கூலி வந்து நம்ம சேர்த்துக்கணும். கேட்பாங்க, என்னங்க ஒரு சாதா ப்ளவுஸ் தைக்கிற காசையே வந்து நீங்கள் கேட்குறீங்கன்னு. இல்லைங்க, இது வந்து லைனிங் காலர் வைக்கணும், எனக்கு வந்து கேன்வாஸ் உள்ளே வைக்கணும், லைனிங் வைக்கணும், அதுக்கு மேலே வந்து நான் ஜாக்கெட் பிட்டு வைக்கணும், எனக்கு வந்து இவ்வளோ வேலை இருக்குது. அதனால வந்து நான் ஒரு சாதா ப்ளவுஸ் தைக்கிற நேரத்தை விட அதிக நேரம் தான் எனக்கு வந்து இழுக்கும். அதனால நான் சாதா ப்ளவுஸ் தைக்கிற கூலி நான் வாங்குறேன் அப்படின்னு வந்து நம்ம கஸ்டமர் கிட்ட இதை வந்து நம்ம சொல்லணும். சொன்னாதான் அந்த தொண்ணூறு ரூபாவை வந்து அவங்க ஓகே பண்ணிக்கிறாங்க. இல்லைன்னா என்னப்பா தொண்ணூறு ரூபாய் அதிகமாக வாங்குற அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நிஜம்தாங்க, லைனிங் ப்ளவுஸ்ல காலர் வைக்கிறது தான் வந்து ரொம்ப வந்து சாதா ப்ளவுஸ் அதுக்கு தைச்சிக்கலாம். சாதா ப்ளவுஸ் தைச்சு நம்ம கொக்கி கட்டி எம்மிங் பண்ணிடலாம். ஆனால் இந்த லைனிங் ப்ளவுஸ்ல நாம காலர் வைக்கிறது ஃபர்ஸ்ட் கேன்வாஸ் வைக்கணுங்களா, நெக்ஸ்ட் லைனிங், அடுத்து வந்து ஜாக்கெட் பிட், இதை மூணுத்தையும் வச்சு நம்ம தைக்கணும். தைச்சு காலர் பொசிஷன் எடுக்கிறதுக்கே நமக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் ஆயிடுது. அப்ப நம்ம தொண்ணூறு ரூபாய் தாராளமா அதுக்கு வந்து நம்ம வாங்கலாம். நீங்க கஸ்டமர் கிட்ட நல்லா தெளிவா சொல்லிடுங்க, லைனிங் பிளவுஸ் இந்த ரேட்டு, சாதா ப்ளவுஸ் நான் என்ன ரேட் தைக்கிறேனோ அந்த ரேட் நீங்கள் கொடுத்துருங்க, ஏன்னா லைனிங் ப்ளவுஸ்க்கு காலரை வச்சா எனக்கு டைம் ஆகும் அப்படின்னு தெளிவாக சொல்லிடுங்க. ஓகேனா தான் நான் லைனிங் ப்ளவுஸ்க்கு காலர் வச்சு தருவேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து சுடியில வந்து ஷால் வந்து வரும். சுடிதாருக்கு மேக்சிமம் வீட்டில் இருக்கும்போது லேடிஸ்ங்க ஷாலே யூஸ் பண்ணுறதில்ல. அப்படியே ஷால் யூஸ் பண்ணாலும் கோல்டன் கலரும் பிளாக் கலர் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த சுடிதாருக்கு வந்த புது ஷால் வந்து அப்படியே இருக்கும், காட்டன் ஷால். அதை எடுத்துட்டு வந்து நிறைய கஸ்டமர் என்கிட்ட கேட்பாங்க, என் பொண்ணுக்கு வந்து ரெண்டு வயசாகுது, ஒரு வயசாகுது, இந்த ஷால்ல வந்து ஃப்ராக் தைக்க முடியுமா? தாராளமா ஒரு ஷால்ல வந்து மூணு வயசு வரைக்கும் நாலு வயசு வரைக்கும் நம்ம வந்து தைக்கலாம். நான் அந்த ஃப்ராக்குக்கு வந்து ஷால்ல தைக்கிறதுக்கு வந்து ஃப்ராக் மட்டும்னா நான் நூறு ரூபாய் வாங்குவேன். அதே ஃப்ராக்ல வந்து கட்டிங் வேற, அம்பர்லா கட்டிங் இருக்கு, ஸ்ட்ரைட் கட்டிங் இருக்கு. அந்த ஸ்ட்ரைட் கட்டிங்க்கு நூறு ரூபாய் வாங்குவேன். அம்பர்லா கட்டிங்கா இருந்தா நான் இரநூறுபா வாங்குவேன். அம்பர்லா கட்டிங் வந்து நம்ம ஜாயிண்ட் போடணும். ஜாயிண்ட் போட்டு போட்டு தான் நம்ம வந்து அம்பர்லா கட்டிங் வந்து கொண்டு வரணும். ஏன்னா ஷால் வந்து ஸ்ட்ரைட்டாக அம்பர்லா கட்டிங் என்னும் போது உங்களுக்கு வந்து இரநூறுபா நீங்கள் வாங்கலாம். நம்ம அவங்க கஸ்டமர் கிட்ட சொல்லிடலாம், உங்களுக்கு ஸ்ட்ரைட் கட்டிங்னா ஃப்ராக் இந்த மாதிரி மாடல் வரும், அம்பர்லா கட்டிங்னா இந்த மாதிரி மாடல் வரும்ன்ட்டு. அப்போ நம்ம வந்து அம்பர்லாக்கு வந்து இரநூறுபாவும் ஸ்ட்ரைட் கட்டிங் ஃப்ராக்குக்கு வந்து நூறுரூபா இந்த மாதிரி நம்ம வாங்கி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டவலு பெட்ஷீட்டு. பெட்ஷீட்டில் வந்து சைடில் வந்து நூல் மாதிரி தொங்கும். நிறைய கஸ்டமர் வந்து கேட்பாங்க, எனக்கு இந்த நூல் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, இந்த நூலை கட் பண்ணிட்டு நீங்கள் மடித்து அடித்து கொடுங்க அப்படின்னுவாங்க. பெட்ஷீட்டுக்கு வந்து மடித்து அடித்து ரெண்டு பக்கம் கொடுக்கறதுக்கு நான் ஐம்பது ரூபா வாங்குவேன். ஏன்னா பெட்ஷீட் வந்து கொஞ்சம் நல்லா மோட்டாவாக இருக்கும். அதை நம்ம மடித்து அடித்து பெரிய தையலை வச்சு மெதுவாக அடித்து கொடுக்கணும். அதனால் வந்து பெட்ஷீட் ஓர் அடித்தா வந்து நான் ஐம்பது ரூபா வாங்குவேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கதவு ஜன்னலுக்கு வந்து இப்போ வந்து ஸ்க்ரீன் வந்து ரெடிமேடு வந்து வாங்கிட்டு வந்துருவாங்க. மேல் தையல் மட்டும் நமக்கு போட்டு கொடுன்னுவாங்க. ஒரு செட்டுக்கு வந்து செட்டெல்லாம் இல்லை, ஒருத்தர் வந்து கதவுக்கு மட்டும் வாங்கிட்டு வருவாங்க. ஒரு தையலுக்கு பத்து ரூபாய். நம்ம எத்தனை தையல் போடுறோம்னு பார்த்துட்டு அதுக்கு நம்ம ஒரு ஸ்க்ரீனுக்கு வந்து நாலு பக்கமும் நம்ம வந்து தையல் போடணும். அப்போ ஒரு தையலுக்கு பத்து ரூபாய்னா நாலு பக்கத்துக்கு நாற்பது ரூபாய். அவங்க கிட்ட இதை சொல்லலாம் நம்ம, இல்லைங்க ஒரு தையல் ஒரு தையலுக்கு பத்து ரூபாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கலாம். ரெடிமேடு ஸ்க்ரீனுக்கு ஜன்னலுக்கும் அதே தான். ஜன்னல் எந்த ரெடிமேட் ஸ்க்ரீன் எடுத்தாலும் நாலு பக்கம் நாலு பக்கத்துக்கு தையல் போட வந்து நாற்பது ரூபாய். இதுவே அளவு வந்து அவங்களே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, கஸ்டமரே துணியும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நீங்கள் வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணி தைச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த ஒரு ஸ்க்ரீனுக்கு, இப்போ விண்டோ ஸ்க்ரீனுக்குன்னா நூறுரூபா, டோர் ஸ்க்ரீனுக்கு நூறுரூபா. ஆல்ரெடி தைச்ச ஸ்க்ரீனுக்கு நாம் வந்து தையல் போடுறோன்னா நாற்பது ரூபா ஓகேங்க. நம்ம அளவெடுத்து கட் பண்ணி நம்ம தைக்கிறோன்னா நம்ம வந்து நூறுரூபா வாங்கிக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பெட்டுக்கு வந்து ரெடிமேட் வாங்கின்னு வந்துடுவாங்க. மேலே வந்து தையல். நான் பெட்டு உரைக்கு மட்டுமே நான் நூறுரூபா வாங்குறேங்க. ஏன்னா பெருசாக இருக்கும். அதே மாதிரி நான் ரெண்டு தையல் அடிப்பேன். ஏன்னா பெட் உரை இல்லைங்களா, நம்ம போடுறதும் கல போடுறதும் கலட்டுறதும் எப்பயோ ஒரு டைமு. அதனால் நான் எல்லா மேல் தையலும் ஒரு தையல் தான் போடுவேன். பெட்டுக்கு மட்டும் நான் ரெண்டு தையல் போட்டு தருவேன். பெட்டு உரைக்கு தையல் போட மட்டும் பார்த்தீங்கன்னா நான் நூறுரூபா வாங்குவேன். இதே வந்து கிளாத் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, பெட்டோட அளவும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதுக்கு வந்து நான் வாங்குறது வந்து அப்படியே டபுள் இரநூறுபா வாங்குவேன். பெட்டு உரைக்கு தையல் போட நூறுரூபா, பெட்டோட உரை அளவெடுத்து கட் பண்ணி நான் ஸ்டிச் பண்ணேன்னா அதுக்கு வந்து இரநூறுபா. ஸோ நான் வந்து பெட் உரைக்கு வந்து இரநூறுபா வாங்குவேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்கூல் துணி. ஸ்கூலில் வந்து ரெடிமேடாக வந்து துணி கொடுத்துருவாங்க. ஆரம்ப பள்ளியாக இருந்தாலும் சரி, உயர்நிலை பள்ளியாக இருந்தாலும் சரி, ரெடிமேட் துணியில் வந்து அவங்க டிச் போட்டு கொடுத்துருக்கிறது ஒரு ஒரு தையல் தான் இருக்கும். அது ரொம்ப தொலைவாக இருக்கும். மேல் தையல் வந்து போட்டு கொடுக்கணும். ஒரு செட்டு, ஒரு பாவாடை ஒரு சட்டை அது கொடுத்தாங்கன்னா வந்து ஐம்பது ரூபாங்க. மேல் தையல் மட்டும் நான் வந்து போட்டு கொடுக்க மாட்டேன். நான் பட்டனெல்லாமும் தைச்சி கொடுப்பேன். ஏன்னா பட்டனில் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டிச் தான் போட்டிருப்பாங்க. நாம் எப்படி ஊசியில் வந்து நம்ம மூணு மூணு போடுவோம். ஒரு பட்டனுக்கு வந்து தைக்க மூணு மூணு டைம் போடுவேன். ஆனால் கவர்மெண்ட்டில் கொடுக்கறது வந்து ஒவ்வொரு தையல் தான் இருக்கும். அதனால நான் என்ன பண்ணுவேன், ஒரு செட்டுக்கு ஐம்பது ரூபா வாங்குவேன். பாவாடை சட்டைனா ஐம்பது ரூபா. அதே மாதிரி டவுசரு சட்டை இருந்தாலும் ஐம்பது ரூபா. இப்போ வந்து சுடிதார் இது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா வாங்குவேன். ஏன்னா கோட் அடிஷ்னலாக இருக்குது. கோட்டு, சுடிதார் டாப்பு, பேண்ட்டு இது மூணுமே வந்து நம்ம தைக்கணும். அதனால் வந்து எழுபது ரூபா. இதே பாய்ஸ்க்கு வந்துட்டு பேண்ட்டு ஷர்ட்டு அதுக்கு வந்து நான் ஐம்பது ரூபா தான் வாங்குவேன். ஏன்னா அவங்களது ரெண்டே ரெண்டு உருப்படி தான். அந்த ரெண்டு பீ ரெண்டு துணிக்கு வந்து நான் ஐம்பது ரூபா வாங்குவேன். சுடிதாருக்கு மட்டும் எழுபது ரூபா வாங்குவேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து சோஃபா செட்டு. சோஃபா செட்டு வந்து மூணு பேர் உக்காடுறது ஆறு தலகாணி வரும். கீழே உக்காரத்துக்கு மூணு, மேலே வந்து சாயறதுக்கு மூணு வந்து ஆறு வரும். ஒரு தலகாணிக்கு இருபது ரூபா. மூணு மூணு ஆறு ஆறு இருக்குது. நம்ம நூற்றி இருபது ரூபா வாங்கணும். இதே வந்து நம்ம அளவெடுத்து கட் பண்ணி தைக்கிறோன்னா அதை நம்ம வந்து அப்படியே டபுளாக வாங்கணும். நூற்றி இருபது நூற்றி இருபது இரநூத்தி நாற்பது ரூபா. அவங்க கே அவங்க கஸ்டமர் வந்து கேட்பாங்க தான், நம்ம வந்து சொல்லலாம் நாங்கள் கட் பண்ணி தைச்சா வந்து டபுள் தாங்க அப்படின்ட்டு. நான் ஒன்றும் சொல்லப்போனால் இரநூத்தம்பது ரூபா ரவுண்டாக வாங்கிடுவேன். ஆறு தலகாணிக்கு வந்து கட் பண்ணி டிச் பண்ண இரநூத்தம்பது ரூபா வாங்குவேன். இதுவே ஆறு உரைக்கு வந்து ஆறு உரை வந்து ரெடிமேடாக எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா நான் அதுக்கு வந்து நூற்றி இருபது ரூபா வாங்குவேன். இல்லை எங்கள் வீட்டில் வந்து சிங்கிள் சிங்கிளாக இருக்குது, ரெண்டு பக்கம் ரெண்டு போட்டிருக்கோம், போ பால்கனியில் இருக்குது, மூணு எல்லாம் இல்லைங்க, மூணு பேர் உட்கார சோஃபா இல்லை, சிங்கிள் ஒருத்தர் உட்கார சோஃபா தான் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ரெண்டு தலகாணி தான் வரும், ரெண்டு தலகாணி தான் வரும். அதனால் வந்து அதுக்கு இருபது இருபது ரூபா நாற்பது ரூபா வாங்கணும், நாற்பது ரூபா. அதே வந்து கிளாத்தில் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணி தைச்சி தரீங்கன்னா நூறுரூபா வாங்கணும். ஒரு செட்டுக்கு நூறுரூபா.
நான் ரெகுலராக தைக்கிற ஸ்டிச்சிங் எல்லாமே என்னென்ன ரேட் வாங்குகிறேன், கஸ்டமர் வந்து என்னென்ன கேட்குறாங்க, நான் எப்படி தைக்கிறேன், என்ன ரேட்டு எல்லாமே வந்து சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.